ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம ரொம்பவே குயிக்காக எப்படி பூஜை பாத்திரங்களை சூப்பராக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்கில் இருக்கக்கூடிய மஞ்சள் குங்குமம், எண்ணெய் பிசுக்கு அது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஜஸ்ட்டு ஒரு காட்டன் துணியோ இல்லாட்டி நியூஸ் பேப்பரோ இல்லாட்டி டிஷ்யூ பேப்பரோ வச்சு தொடச்சி எடுத்துடுங்க. இப்போ இந்த பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சை பழ அளவுள்ள புளி எடுத்துக்கிறேன். இது கூடவே இந்த புளி நனைகிற அளவுக்கு வினிகர் சேர்த்துக்க போகிறேன். வினிகர் இல்லாதவங்க எலுமிச்சை பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம். இந்த புளி ஃபுல்லாக நனைகிற அளவுக்கு வினிகரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த புளியை நல்லா இந்த வினிகர்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வினிகரை தொட்டு தொட்டு நம்ம இந்த விளக்குலேயும் தாம்பூலத்தட்டுலேயும் அப்ளை பண்ணி விட்டுக்க போகிறோம். நான் எடுத்திருக்க புளி அளவு பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்கக்கூடிய மொ மொத்த பூஜை சாமானையும் க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் பொருட்களுக்கு தேவையான அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. வினிகர் பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்திருக்க புளி வந்து நனையணும், அந்த அளவுக்கு நீங்கள் வினிகர் எடுத்து ஒரு பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த புளி பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. அடுத்தடுத்து க்ளீனிங் ஸ்டெப்புக்கு போயிடலாம். இதை நம்ம இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டிஷ்வாஷ் ஜெல், கூடவே ஹாஃப் டீஸ்பூன் சமையல் உப்பு, கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இதை க்ளீன் பண்ண போகிறோம். டிஷ்வாஷ் ஜெல் இல்லாதவங்க நீங்கள் என்ன சோப் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அதையே கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது டிஷ்வாஷ் சோப் சொல்கிறேன். அதுக்கடுத்து இதை வந்து தேங்காய் நார் தொட்டு இந்த மாதிரி ரப் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போவே நல்ல ரிசல்ட் தெரியும், எந்த அளவுக்கு நல்லா க்ளீன் ஆகி வருது, நல்லா ஷைனிங்காகவும் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதில் நம்ம வினிகர் சேர்க்கறதுனால அழுக்கும் சீக்கிரம் போகும், ஒரு நல்ல ஷைனிங்கும் நமக்கு கிடைக்கும். உப்பு சேர்க்கறதுனால கண்டிப்பாக லாஸ்ட்டு வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களோட உள்ளங்கையை வச்சு நல்லா இந்த மாதிரி தேங்காய் நார் வச்சு தேய்க்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நார் இல்லாமல் ரன்னிங் வாட்டரில் உங்களோட உள்ளங்கையை நல்லா தேய்ச்சி விட்ட மாதிரி வாஷ் பண்ணிங்கன்னா இடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய சோப் லிக்விட் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக போய் நல்ல ஷைனிங்கும் கிடைக்கும். சோப்பும் வந்து தங்காமல் இருக்கும், உப்பும் தங்காததுனால சீக்கிரம் கருப்பாகாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்ட பிறகு நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு முறை குடிக்கிற தண்ணியில் ஒன் டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் கருப்பாகாது. இப்போ இதை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமமும் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது, நல்லா பளபளனும் இருக்குது. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி புளி, உப்பு, லெமன், சபினா இந்த மாதிரி நிறைய டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணி பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன். அதுவுமே நல்லாயிருக்கு. பட் நான் யூஸ் பண்ணி பார்த்ததுலேயே ரொம்ப பெஸ்ட்டு ரிசல்ட் எதில் கிடச்சிருக்குன்னா இதில் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.